வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ சட்டத்தின் கீழ் ஆவணங்களை கேட்டு விண்ணப்பித்த நபரை மூன்று ஆண்டு காலமாக இழுத்தடிக்கப்பட்டதனால் சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தியை தெரிவித்துள்ளது. அது சம்பந்தமாக ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவு ஜூலை பத்து அன்று அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என அந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார். அது சம்பந்தமான வீடியோவை பற்றின விஷயங்களை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்தித்தாளில் வந்தவை தான் இந்த விஷயங்கள். சென்னை தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் ஆவணங்கள் கோரி விண்ணப்பித்தவரை மூன்று ஆண்டு காலமாக அதிகாரிகள் உரிய பதில் அளிக்காமல் இழுத்தடித்து வருவது குறித்து மாவட்ட வருவாய் அதிகாரி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பெரியாமூரில் பச்சையப்பன் என்பவர் தாயாருக்கு சொந்தமான சுமார் ரெண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்துக்கு கூட்டுப்பட்டா உள்ள நிலையில் திடீரென அதில் தொண்ணூற்றி ஆறு சென்ட் நிலம் புகழேந்தி என்பவரது பெயருக்கு மாறியிருப்பது குறித்து தகவலறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேள்விகள் எழுப்பி பச்சையப்பன் செஞ்சி துணை வட்டாட்சியருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் ஏழு அன்று விண்ணப்பித்துள்ளார். ஆனால் அதற்கு எந்த பதிலும் இல்லை என்பதால் செஞ்சி வட்டாட்சியரிடம் முறையீடு செய்துள்ளார். அதன் பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதால் மாநில தகவல் ஆணையத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். அதை விசாரித்த மாநில தகவல் ஆணையம் அவர் கோரும் ஆவணங்களை வழங்க வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்றும் செஞ்சி துணை வட்டாட்சியருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் எட்டு அன்று உத்தரவிட்டது. ஆனால் அதன் பிறகும் செஞ்சி துணை வட்டாட்சியர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் பச்சையப்பன் மீண்டும் மாநில தகவல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளார். அந்த மனுவை விசாரித்த தகவல் ஆணையம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் முப்பது அன்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் துணை வட்டாட்சியருக்கு ரூபாய் இருபதாயிரத்தை நஷ்டஈடாக பச்சையப்பனுக்கு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவையும் விழுப்புரம் மாவட்ட வருவாய் அதிகாரி, செஞ்சி வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர் நிறைவேற்றவில்லை. இதையடுத்து பச்சையப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆஷா முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான பி அமலா, வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பில் சிறப்பு அரசு வழக்கறிஞர் ஷாஜகான், மாநில தகவல் ஆணையம் தரப்பில் வழக்கறிஞர் சி விக்னேஸ்வரன் ஆகியோர் ஆஜராகி வாதிட்டனர். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மனுதாரர் கோரிய ஆவணங்களை செஞ்சி துணை வட்டாட்சியர் வழங்க மறுத்து இருப்பது சட்ட ரீதியான உத்தரவுகளை அவர் மதிப்பது கிடையாது என்ற மெத்தனப்போக்கையே காட்டுகிறது. இது ஏற்புடையது அல்ல. அத்துடன் செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆவணங்கள் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. எனவே மனுதாரர் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கோரிய ஆவணங்களை செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகம் வழங்க மறுப்பது குறித்தும் அந்த ஆவணங்கள் மாயமானது குறித்தும் மாவட்ட வருவாய் அதிகாரி தனியாக சிறப்பு விசாரணை நடத்த வேண்டும். அத்துடன் மாநில தகவல் ஆணையம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிறப்பித்துள்ள உத்தரவை உடனடியாக மாவட்ட வருவாய் அதிகாரி அமுல்படுத்த வேண்டும். இந்த வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து வரும் ஜூலை பத்து அன்று அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தார். இந்த வழக்கு பற்றி வருகின்ற பத்தாம் தேதி நடைபெறக்கூடிய தீர்ப்பை பற்றியும் அடுத்தது பதிவு செய்கிறேன். அதற்கு முன்பாக இது வந்து பார்த்திங்கன்னா இந்து தமிழ் நாளிதழில் தான் வெளியிடப்பட்டிருக்கிறது சென்னையில். அதுலேருந்து தான் இந்த குறிப்புகள்லாம் எடுத்து உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். இந்த இது போன்ற எண்ணற்ற இடங்களில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மனுக்கள் செய்யப்பட்டால் ஆணையத்துடைய உத்தரவையும் மதிப்பதில்லை, அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தையும் மதிப்பது இல்லை அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் இருக்கிறார்கள் என்பதை எடுத்து காட்டக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற வழக்குகள் முன் உதாரணமாகவே இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் நேரம் கிடைக்கின்ற போது பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற தகவல்கள் உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.